நின்னை ஒரு வரம் கேட்பேன் சிறுகதை. ஆசிரியர் சாமிநாதன் அவர்கள். மனிதன் அண்டாத அண்ட முடியாத இடம் அது. அதில் வாழ்ந்தது ஒரு பேய். பேய்க்கு இலக்கணம் என்ன? இலக்கணம் அற்றதையெல்லாம் பேய்தான். அந்த பேய் கூட்டத்தில் இருந்த பேய்க்கு ஆசை பிறந்தது. அளவுக்கு மீறி ஆசைப்படுவதும் பேயின் இலக்கணமே. ஆனால் இந்த பேய்க்கு வேறு விதமான ஆசை. சடலங்களை எரித்து அதன் வெளிச்சத்தில் ஆட்டம் போடும் பேய்க்கு ஒன்றும் இல்லாமல் வெளிச்சம் போடும் மனிதனாக மாற ஆசை. உயிர் உள்ள வரையிலும் துள்ளும் மனிதன் மூச்சு இழந்த பின் கட்டையாக கிடக்கும் திடீர் மாற்றம் போல பேயும் திடீரென்று அடக்கமாக இருந்தது. அடக்கம் இல்லாததும் மதம் பிடித்து இருப்பதும் பேயின் இலக்கணம். தங்களுடைய குணங்களிலிருந்து மாறுபடும் இந்த பேயை கண்டு மற்றவை சீற்றம் கொண்டன, தூற்றின. ஆனால் நெஞ்சில் இருந்த ஆசை பேயை இன்னமும் அடக்கமாக இருக்க வைத்தது. மனிதன் படைத்தவனை நினைந்து கசிந்து உருகி நின்றால் அது பக்தி. பேய் ஆட்டத்தை விட்டு அடக்கமாக இருந்தால் அதுவே அதன் பக்தியாகும். அடக்கம் பேய்க்கு முகப்பொலிவை தந்தது. அதன் முகப்பொலிவை கண்டு மற்றவை பொறாமை கொண்டன. பொறாமை பேயின் இலக்கணம். பேய்களுக்கு பரிவும் கிடையாது, பரிவை தூண்டும் பாசமும் கிடையாது. இருந்தும் இந்த பேயின் பக்தி வளர்ந்தது. ஒரு நாள் பேரொளி வடிவமாக, தூய்மையின் உருவமாக, உண்மையின் கருவாக தெய்வம் அதன் முன்னால் தோன்றியது. தெய்வம் பக்தியுள்ள பேய்க்கும் தோன்றும், மரத்துக்கும் தோன்றும், மனிதனுக்கும் தோன்றும். அதை காண வேஷம் பிரதானமன்று, உள்ளமே. பேய் தன்னை மறந்து அவனை பார்த்தது. தெய்வம் குழந்தையாக இருந்தது. தெய்வம் அமைதியுடன் ஓடும் மாபெரும் ஆறாக இருந்தது. தெய்வம் விண்ணை சாடி நிற்கும் மலையாக இருந்தது. பேய்தான் இருக்கும் ஆவி உருவத்தையும் குறுக்கி கொண்டது. பிறகு சிரித்தது. எனக்கு ஒரு வரம் வேண்டும். அதற்கு தவம் இருந்தேன். என்ன வரம்? நான் மனிதனாக மாற வேண்டும். என்ன, மனிதனாகவா? தெய்வம் ஆச்சரியத்தால் வாய் பிளந்தது. ஆமாம், மனிதனாகத்தான். பிறகு நீ மிகவும் கஷ்டப்படுவாய். பரவாயில்லை. சரி, அப்படியே ஆகட்டும். நான் இதுவரையிலும் எந்த பேய்க்கும் மனிதனாக மாற வரம் கொடுத்ததே இல்லை. உனக்கு மட்டும்தான் அந்த வரம் கொடுக்கிறேன். இப்போது அதை பேய் என்று சொல்லுவார் யார்? திண்மையான கால்களை கண்டு பெருமைப்பட்டு கொண்டது பேய். அதாவது மனித உருவிலே வாடி ஆசைப்பட்டு அதை பெற்றுக்கொண்ட பேய். மனித உருவில் அது இருப்பதால் இனி அது மனிதன்தான். பெண்மை இல்லாத பெண் உருவத்தை பெண் என்று அழைப்பது போல, பக்தி இல்லாமல் தாடி வளர்த்து கொண்டவனை சாமியார் என்று அழைப்பது போல.
உன்னை எவன் கவனிக்கிறான்? வெளிப்பூச்சில் மினுமினுக்கிறது உலகம். ஆகவே இனி இது இவன் ஆகிவிட்டது. மிகுந்த பெருமையுடன் மனிதன் நடக்க ஆரம்பித்தது. மனிதன் ஆனதால் நமக்கு எவ்வளவு பெருமை! நம்மை போல பேயாக, ஓ, நாம் இப்போது பேய் இல்லையே, அந்த பேய் கூட்டத்தைப் போல இருளிலே ஆட்டம் போட வேண்டாம். மார்த்தட்டி தலை நிமிர்ந்து பகலில் நடனமாடலாம். முன்னை போல கண்ணுக்கு படாமல் இருக்க மாட்டோம். கண்ணுக்கு பட்டாலும் பயங்கரமாக தோற்றமே அளிக்க மாட்டோம். பேய்க்கு, மனித பேய்க்கு உடல் பூரித்தது. அதற்கு உடல் என்று வந்ததும் பசியும் கூடவே வந்துவிட்டது. பசிக்கு உணவு தேடி ஊரெல்லாம் அலைந்தது மனித பேய். ஆனால் வாய்க்கு ஒரு கவளம் சோறு கூட கிடைக்கவில்லை. தூரத்திலே ஓர் இடத்தில் மனிதர்கள் கூட்டமாக நின்று கொண்டிருந்தனர். ஒருவர் பேசிக்கொண்டிருந்தார். மற்ற உயிர்களிடத்தில் அன்பு கொள்ள வேண்டும் என்றும், பசித்தவனுக்கு அன்னமிட்டால் ஆண்டவன் மனம் குளிரும் என்றும் சொன்னார். மனித பேய்க்கு இதை கேட்க வியப்பும் மகிழ்ச்சியும் உண்டாகியது. தம்முடைய பேய் கூட்டத்திலே யாருக்காவது இந்த நல்ல எண்ணம் தோன்றுகிறதா? மனிதனை பாரு, அன்பு என்றால் என்ன என்பதை தெரிந்து வைத்திருக்கிறான் என்று நினைத்து மனிதனை பாராட்டி பேசியவரை அணுகியது மனித பேய். பேச்சை முடித்து கொண்ட அவர் வீட்டை நோக்கி புறப்பட்டார். மனித பேய் அவரை தொடர்ந்தது. என்னை ஏன் தொடர்கிறாய்? ஒன்றுமில்லை, பசியே தெரியாமல் இதுவரையிலும் வாழ்ந்து வந்தேன். இன்று பசிக்கிறது. வயிறு உடலை விழுங்கிவிடும் போல இருந்தது. அதற்கு இப்போது என்ன? நீங்கள் பேசியதை கேட்டேன். உங்களுடைய வீட்டுக்கு போனால் சாப்பிடுவதற்கு ஏதாவது கிடைக்குமா என்று. சி, இதுதானா? என்னவோ, உங்கள் பேச்சு நன்றாக இருக்கிறது. நீங்கள் எழுதிய புஸ்தகம் ஒன்று தாருங்கள் என்று கேட்கப் போகிறாய் என்றல்லவா நினைத்தேன். நான் என்ன அனாதை மடமா வைத்திருக்கிறேன்? கையை ஏந்தி வருபவர்களுக்கெல்லாம் சோறு போட? மனித பேய்க்கு வியப்பு தாழவில்லை. சற்று முன்னால் நாம் பாராட்டிய இவரா இப்படி பேசுவது? நீங்கள் என்ன சொல்லுகிறீர்கள்? சரி சரி, வழியை விடு. வாயால் சந்தர்ப்பத்துக்கு தகுந்தபடி என்ன வேண்டுமானாலும் ஒருவன் பேசுவான். அதை நம்பி அந்த வார்த்தைகளை அவன் என்று கூட ஓடி வந்திருக்கிறாயே. மனித பேய் ஸ்தம்பித்து நின்றுவிட்டது. நிற்கக்கூட முடியவில்லை. வாயால் பேசி வெளி உலகில் நடமாடும் மனிதன் ஒருவன், உள்ளத்தால் நினைந்து அதன்படி வாழும் மனிதன் ஒருவன் என்று ஒரு மனிதனுள் இரண்டு பேரா? இப்படி நினைவில் ஆழ்ந்து இருக்கையில் சாலை ஓரத்தில் யாரோ முணங்குவது போல சத்தம் கேட்கவே அங்கே விரைந்து சென்றது மனித பேய். அங்கே ஒரு மனிதன் உளுத்து போன மூங்கில் போல பொலிவு இழந்து உயிர்களை இழந்து முடங்கி படுத்திருந்தான். ஐயோவென்று கூவி மனித பேய் அவனை மடியிலே கிடத்தி கொண்டது. ஐயோ வலி அம்மா!
ஏன் மனிதா, இப்படி ஏன் நீ விழுந்து கிடக்கிறாய் என்று மனித பேய் அவனை பரிவுடன் கேட்டது. உருக்குலைந்த மனிதன் மெல்ல கண்களை திறந்தான். விழித்து பார்த்தான். சீரும் சிறப்புமாக வாழ்ந்தவன் தான். ஆனால் இன்று வீதி முனையிலே கேட்பாரற்று விழுந்து கிடக்கிறேன். ஏன்? எல்லாம் அவனுடைய நய வஞ்சகம்தான். நயவஞ்சகம்? நயவஞ்சகமா? அப்படியென்றால்? அரை உயிரில் இருந்த மனிதன் அதிசயத்துடன் மனித பேயை பார்த்தான். நயவஞ்சகம் என்றால் தெரியாமல் ஒருவன் உண்டா? நல்லவர்கள் போல பழகி உள்ளத்தால் தீயவை நினைத்து தீயவை செய்தல் தான் நயவஞ்சகம். நயவஞ்சகம், ஏமாற்றுதல் எல்லாம் எந்த மனிதனுக்காவது தெரியாமல் இருக்குமா? மனித பேய்க்கு பயம் கப்பிக்கொண்டது. அப்படியானால் நல்லவர்கள் என்று நாம் நினைக்கிறவர்கள், நல்லவர்கள் என்று எல்லோராலும் புகழப்படுகிறவர்களெல்லாம் உள்ளத்தால் தீயவராக இருப்பதும் சாத்தியமானால் ஐயையோ! மனித பேய் ஒரே ஓட்டமாக ஓடியது. உலகம் முழுவதும் சுற்றியது. அதற்கு கோபமும் ஆத்திரமும் அழுகையும் பொறுக்க முடியாமல் வந்தன. மறுபடியும் தியானத்தில் அமர்ந்தது. அமைதி, அமைதி, அமைதி. மறுபடியும் தெய்வம் மனித பேயின் முன்னால் தோன்றியது. மனிதனாக வாழ்ந்தது போதுமா? ஐயோ, இனிமேல் மனித ஜென்மத்தை பற்றி கனவிலும் கூட நினைக்கவே மாட்டேன். ஆனால் நான் இப்போது கேட்கப் போகும் வரம் புதியது. அதன் குரல் வன்மையாகவும் கண்டிப்பாகவும் இருந்தது. உலகில் மனிதர்களாக உலாவும் பேய்களை கண்டேன். என்ன? ஆமாம், மனித உருவிலே வளைய வரும் பல பேய்களை பார்த்துவிட்டு ஓடோடி வருகிறேன். உண்மையை சொல்ல, எனக்கு மட்டும் தான் மனிதனாக மாற வரம் கொடுத்தேன் என்றாயே, அது பொய். நீ கோடிக்கணக்கான பேய்களுக்கு மனித உருவத்தை அடையும் வரத்தை அளித்திருக்கிறாய். பேய் ஆவேசம் வந்தவன் போல கூவியது. பேய் உருவத்தில் இருந்தால் தீமையின் கருவாகவே தான் அவை இருக்க முடியும். வெளியில் ஒன்று, உள்ளில் ஒன்று என்று இருக்க முடியாது. உள்ளத்தால் பேயாக வாழ்ந்து உடலால் மனிதனாக நடித்து நல்ல பெயர் பெற்று வஞ்சகமாக வாழ மனித உருவம் வசதியாக இருக்கிறது. இதைத்தான் கண்ணாலே கண்டேன். விளம்பரத்துக்காக அன்பை பற்றி பேச்சும் பக்தியும், விளம்பரத்துக்காக சமூக சேவையும் என்று. பேய் அழுதது. தெய்வத்தின் கண்களிலே கண்ணீர் தேங்கி நின்றது. நியாயத்தின் முன் தெய்வமும் உருகிவிட்டதாகவே உன்மேல் ஆணையாக சொல்லுகிறேன். நீ மனித வரம் கொடுத்து இருக்கும் பேய்களை எல்லாம் உடனே பேய்களாக மாற்று. பேய்களாக வாழ்ந்து கேடு செய்வதை காட்டிலும் கோடி மடங்கு அவை மனிதனாக வாழ்ந்து நாசம் செய்கின்றன. இந்த வரத்தை நீ அளிக்காவிட்டால் உன் நியதியை பொய் என்பேன், நியாயத்தை பொய் என்பேன், நீயே பொய் என்பேன். தெய்வம் கண்ணை மூடிக்கொண்டு அமைதியாக இருந்தது. பிறகு ஆகட்டும், உனக்கு அந்த வரத்தை தந்தேன் என்று கூறியது. பேய் மகிழ்வுடன் கூத்தாடி கீழே பூமியை பார்த்தது. பூமி சூன்யமாக இருந்தது. சின்னஞ்சிறு குழந்தைகள் கடற்கரையிலே கிளிஞ்சல்களை பொறுக்கி விளையாடி கொண்டிருந்தார்கள்.
அன்பானவர்களே, சாமிநாதன் அவர்கள் எழுதிய நின்னை ஒரு வரம் கேட்பேன் சிறுகதை நிறைவு பெற்றது. நன்றி.